Tiruppur அப்படின்னாலே திருப்பூர் குமரன், கொடிகாத்த குமரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்னொரு சிறப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிபி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதி அவருடைய சொந்த ஊருன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க திருப்பூரில் இன்னும் நிறைய செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு, குப்பை பிரச்சனை அப்படிங்கிறீங்க. சாலை வசதியெல்லாம் எப்படி இருக்குது?
இல்லை, சாலை வசதிங்கிறது பார்த்தீங்கன்னாங்க, எங்களுக்கு இங்கே இருக்கிற மக்களுக்கு பழகி போச்சு. அதாவது சாலையே இல்லாத ஊர் மாதிரி இருக்குங்க. ஒரு குழி இருந்தால் அந்த குழியை தாண்டி போய் பழகிட்டாங்க. அது அதாவது இது வந்து எப்படின்னா, இது இப்படித்தான் இருக்குது அப்படின்னு எல்லாமே வந்து ஒரு பழக்கப்படுத்திட்டாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா உயிர்கள் வந்து பறிக்கப்படுதுங்க. அதாவது நிறைய அதிகமான டூ வீலர் இருக்கிறது வந்து திருப்பூரில் தான். அவங்களாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகும்போது அந்த குடும்பமே வந்து நலிஞ்சு குடும்பமே வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு போயிடுதுங்க. இது வந்து சாலை வசதி வந்து முக்கியங்க. நிறைய பார்க் எங்களுக்கு வேணும். தொழிலாளர்களுக்கு என்டர்டைன்மெண்ட்க்கு ஒரு பார்க் உருவாக்கணும், ஸ்டேடியம் வேணும். இப்படி பல்வேறு கோரிக்கை நீண்ட காலமாக இருக்குதுங்க. ஆனால் எந்த அரசு வந்தாலும் நான் கோரிக்கை வைக்கிறோம். எந்த அரசு வந்தாலும் அந்த எலெக்ஷன் டைமில் முக்கியத்துவம் தர மாதிரி பேசுகிறாங்க. எலெக்ஷன் முடிஞ்சோடனே அது மறந்துடுறாங்க. இப்படி மோசமான நிலைமை போயிட்டுருக்கு. இதையெல்லாம் சரி செய்கிற மாதிரி அரசாங்கமும் அரசும் வேலை வேலை செய்யணுங்க. ஏன்னா இந்த ஊரில் என்ன வளம் இல்லை. எழுபத்தி ஆயிரம் கோடி நம்ம வருஷம் ஒரு ஆண்டுக்கு நம்ம வந்து இங்கே வியாபாரம் பண்ணுற ஊரில் இந்த ஊரை வந்து ஒரு சிங்கப்பூர் மாதிரி வைக்கலாங்க. முதல்ல வந்து இந்த திருப்பூரை குட்டி ஜப்பானும்பாங்க. இன்றைக்கி அந்த பேரெல்லாம் அப்படியே இழந்துட்டு இருக்கிறோம் நம்ம. இது வந்து ஆமாம், இது எப்படின்னா இந்த ஊருக்கு என்ன இல்லை, வருமானம் இருக்குது, வரி இருக்குது, அத்தனையும் இருந்துமே இந்த ஊரை வந்து ஒரு நல்ல ஒரு வெளிநாட்டுக்கு இணையாக இந்த இந்த ஊரை மாற்றலாங்க.
குட்டிச்சுவராயிடுச்சு.
அப்படிங்கும்போது அந்த எண்ணங்கள் வந்து இங்கே இருக்கிற மக்கள் பிரதிநிதிக்கு வரணும். அப் மக்கள் பிரதிநிதிக்கு வந்தால் மட்டும்தான் அது வந்து முழுமையாக செயல்பட முடியுங்க. இப்போ நாங்களாம் வந்து ஒரு பொதுமக்கள், பொதுவான ஆளாக இருக்கும்போது எங்களுடைய ஆசைகள் வந்து இப்படித்தான் நாங்கள் வெளிப்படுத்த முடியும். இங்கே இருக்கிற மக்கள் பிரதிநிதிகள் வந்து இந்த திருப்பூரை வந்து நம்ம வந்து ஒரு சிங்கப்பூர் மாதிரி உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை செயல்பட்டாங்கன்னா கண்டிப்பாக மாற்ற முடியும். ஏன்னா மொத்தமே திருப்பூரில் ஒரு பத்து ரோடு தான் இருக்குது. திருப்பூர்ல ஒரு பத்து கிலோமீட்டரில் ஒரு திருப்பூருங்க. இது வந்து ஒரு சின்ன குட்டி ஊர் தான் திருப்பூர். இது நமக்கு அழகாக அழகாக அந்த திருப்பூரை ப உருவாக்கணும் அப்படின்னா இங்கே இருக்கிற மக்கள் பிரதிநிதிகள் இருக்குது. மக்கள் பிரதிநிதிகள் அது பண்ணணும். அது பண்ணாமல் இருக்கிறதுங்கிறது அவங்களுக்கு இது பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அது மக்களுக்கு பத்தாது, போதாது. இன்னும் நாங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் தயவுசெய்து மக்கள் பிரதிநிதிகள்லாம் வந்து இந்த திருப்பூரை நேசிங்க. உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு இது.
திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர் சங்கமான teama அமைப்பின் தலைவர் மிஸ்டர் எம்பி முத்துரத்னம் அவர்கள் நிறைய விஷயங்களை மனம் திறந்து ஓப்பனாக தைரியமாக தன்னம்பிக்கையோடு சொல்லியிருக்காங்க. பயன்படுத்திக்கிங்க.